வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்கர்ட்டு, அந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து இந்த சுருக்கு வைக்கக்கூடிய மெத்தடு பிரித்து பிரித்து தைப்பாங்க. இடுப்பு ஒரு இருபத்தஞ்சி இன்ச்சு இடுப்பு அப்படின்னா அதை டிவைட் பண்ணி அந்த சுருக்கு ஒரே அளவாக வர்றதுக்கு வந்து அந்த பாக்ஸ் ஃப்ளீட் வைக்கும்போதோ நார்மல் ஃப்ளீட் வைக்கும்போதோ அந்த எல்லா சுருக்குகளும் ஒரே அளவாக வர்ற மாதிரி டிவைட் பண்ணி அதை கட் பண்ண தெரியாமல் சுருக்கு வச்சு வச்சு பார்ப்பாங்க. பெருசாயிரும், அப்புறம் பிரிப்பாங்க, அப்புறம் சின்னதாயிரும், மறுபடியும் பிரிப்பாங்க. ஆனால் சுருக்கு பார்த்தா வந்து ஒரே அளவாக இருக்காது. ஸோ அப்படி அல்லாமல் வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது அந்த ஸ்கர்ட்டினுடைய துணியை கட் பண்ணும்போதே தேவையான சுருக்கு அளவை டிவைட் பண்ணி எப்படி கட் பண்ணி அந்த சுருக்கு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக பண்ணால் சுருக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீட்டாக ஃப்ளீட்டில் வந்து ஃப்ளீட் வந்து ஒரே மாதிரி வர்ற அளவுக்கு இது எப்படி கட் பண்ணுறதுங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்கர்ட்டு ஒரு ஸ்கர்ட்டுக்கு வந்து எப்படி வந்து அந்த துணியை நம்ம எடுத்து அந்த சுருக்கு வைக்கிறதெல்லாம் எப்படி வந்து ஈஸியாக பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கர்ட்டோட உயரம் வந்து இருபத்தி ரெண்டு, இடுப்பு வந்து இருபத்தி மூன்றை வந்து கரெக்டான டைட் அளவு. இதிலேருந்து ஒரு இன்ச்சு நம்ம வந்து ஜாஸ்தியாக வச்சு இருபத்தி நாலரை அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அப்போ அவங்களுக்கு ஊக்கு வைக்கும்போது இருபத்தி மூன்றில் கரெக்டாக வரும். ஸோ அப்போ இந்த துணியை எப்படி ஃபஸ்ட்டு கட் பண்ணணும்னா, இது பேண்ட் கிளாத்து இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கு, ரெண்டாக மடித்து வச்சுருக்கோம். இப்போ உயரம் வந்து இருபத்தி ரெண்டு, இந்த துணியினுடைய அளவு வந்து இருபத்தி நாலு இன்ச்சு இருக்குது. ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு வரும். ஸோ மீதியை வந்து இங்கே கீழே பட்டியாக மடிப்போம். ஸோ அதுக்கு துணி வந்து ரெண்டு ஃபோல்டாக இருக்குது. இப்போ பேண்ட்டு சூட்டிங் கிளாத் தான் வரும். அப்படி பேண்ட் கிளாத் வரும்போது இதுவும் டபுளாக இருக்கும். ஸோ உயரத்தில் வந்து ரெண்டாக மடித்து வச்சுருக்கோம். அப்போ இது துணியினுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னா ஒன்று இருபது துணி இருக்குது. ஸோ இந்த ஒன்று இருபது மெட்டீரியலில் நம்ம இந்த ஒன்று இருபது ஃபுல்லாக இருக்கிறத வந்து இப்படி ஒன்று இருபது ஃபுல்லாக இருக்கும். நாம் இதை இப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கிறோம். இந்த ஹைட்டு தேவையான அளவு இப்படி ரெண்டாக மடிக்கிறோம். ஃபஸ்ட்டு இதை ரெண்டாக மடித்து இந்த ஹைட்டில் வந்து கட் பண்ணிடுறோம். இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பீஸையும் ஃபுல் லென்த்தில் இந்த ரெண்டு துணியையும் இப்படி விரிச்சுக்கிறோம்.
இப்போ டபுளாக இருந்த துணியை வந்து சிங்கிளாக விரிச்சிட்டோம். இப்போ சிங்கிளாக துணி இருக்குது. இந்த ஹைட்னுடைய உயரம், இந்த எக்ஸஸாக இருக்க துணி வந்து நம்ம சுருக்குக்கு போக மீதியை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ரெண்டு பார்ட்டு, பேக் பார்ட் ஒன்று, ஃப்ரண்ட் பார்ட் ஒன்று, ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து இருபத்தி நாலரை இன்ச்சு இடுப்பு. அப்போது இதை ரெண்டாக டிவைட் பண்ணணும். அப்போது பன்னெண்டே கால். இப்போ இந்த பன்னெண்டே காலுக்கு வந்து பன்னெண்டே கால் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு. இந்த பன்னெண்டே காலுக்குள்ளே எத்தனை சுருக்கு வருதுன்னு முதல்ல பார்க்கணும். அப்போ ஒரு சுருக்குனுடைய அகலம் பாக்ஸ் பிளேட்டு ஸ்கர்ட்டுக்கு, அப்போ ஒரு சுருக்குனுடைய அகலம் மூணு இன்ச்சு வச்சோம் அப்படின்னா ஒரு சைடுக்கு வந்து நாலு சுருக்கு வரும். பேக்குக்கு நாலு, ஃப்ரண்ட்டுக்கு நாலு, மொத்தம் எட்டு சுருக்கு வரும். அதை நம்ம ஒன் சைடுக்கு முதல்ல வந்து பார்க்கணும். இப்போ இந்த பன்னெண்டே காலுக்கு சுருக்குனுடைய அகலம் மூணு இன்ச்சு, நமக்கு மூணு இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, நம்ம மூணு இன்ச்சு வச்சு பண்ணிக்கலாம். அப்போ மூணு இன்ச்சுங்கும் போது நாலு நாலாக டிவைட் பண்ணோம்னா நான் மூணு பன்னெண்டு. ஸோ நமக்கு பன்னெண்டே கால் தேவை. அந்த தையல் தும்பு வைக்கும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு கூட வந்தாலும் ஒன் பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். அதை கணக்கு பண்ணி இடுப்பு தைச்சிட்டு ஊக்குலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கட்டிங் பண்ணும்போது துணியை இப்போ மூணு இன்ச்சு ப்ளஸ் இந்த மூணு இன்ச்சு அகலம் நமக்கு சுருக்கு ரெடி வேணும். அப்போ இதுக்குள்ளே நம்ம சுருக்க வைக்கணும். அப்போது ரெண்டு பக்கமும் மடிக்கும்போது ஒரு சுருக்கினுடைய அகலம் வந்து ஒன்றரை இன்ச்சு வரும், பாதி பாதி. அப்போ ஒன்றரை இன்ச்சுங்கும் போது சுருக்க டபுள் ஆக்குனா மூணு. அப்போ ரெண்டு பக்கமும் சேர்த்து ஆறு. அப்போ இந்த மூணு கூட வந்து கூட்டல் ஆறு, ஒன்பது இன்ச்சு. அப்போ ஒரு சுருக்கினுடைய அகலம் என்பது ஒன்பது இன்ச்சு வேணும். நாலு சுருக்கு வேணும். ஒன்பது இன்ட்டு நாலு, அப்போ முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம இந்த கிளாத்தில் வந்து முப்பத்தாறு இன்ச்சு லென்த்துக்கு வந்து இந்த துணி வந்து தையல் தும்பு போக முப்பத்தாறு இன்ச்சு லென்த்துக்கு நம்ம அகலத்தில் வச்சு துணியை ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அப்புறமா சுருக்குக்கு எப்படி டிவைட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போது இந்த முப்பத்தி ஆறு இன்ச்சு லென்த்துக்கு சைடில் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து இப்போ கரையை கூட கட் பண்ணிடலாம். ஒரு சைடு கூட கரையை வச்சுக்கலாம். இப்போ ஒரு மார்க் பண்ணிக்கோங்க தையல் தும்புக்கு. இப்போ இங்கேருந்து இந்த முப்பத்தாறு நம்ம சுருக்குனுடைய தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் முப்பத்தி ஆறு. இந்த ரெண்டு டபுள் துணி கிடக்கு, ரெண்டு ச ரெண்டு பார்ட்டு கிடக்கு. இதில் முப்பத்தி ஆறு இங்கே கரெக்டாக வைக்கணும். இந்த ஸ்டிச்சிங் ரெடியிலேருந்து முப்பத்தி ஆறு முப்பத்தாறு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒன்று இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மீதி துணியை வந்து இங்கேருந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போது இந்த சுருக்குக்கு வந்து நம்ம டிவைட் பண்ண இந்த ஒன்பது இன்ச்சை வந்து இந்த சைடில் இருந்து ஒன்று, பதினெட்டு ரெண்டு, இருபத்தி ஏழு மூணு, இங்கே ஒன்று நாலு. இப்போ நாலு சுருக்குக்கான இந்த ஒன்பது இன்ச்சை டிவைட் பண்ணிட்டோம். ஸோ இப்போது உங்களுக்கு சுருக்கு வரக்கூடிய இடம் வந்து தேவையானது வந்து இந்த அளவு. உங்களுக்கு கரெக்டாக அந்த டிவைட் பண்ணுறது தெரியணுங்கிறதுக்காண்டி தான் மார்க் பண்ணுறோம். இப்போது இது ரெண்டுக்கும் இங்கேருந்து இந்த ஒன்பதில் பாதி நாலரை, இந்த நாலரை வந்து சென்ட்ரு. இப்போ மூணு இன்ச்சு நமக்கு சுருக்கினுடைய அகலம் வேணும். அதை இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, மூணு இன்ச்சு அகலம். இதுதான் வந்து சுருக்கு. நமக்கு சுருக்கினுடைய பாக்ஸ் வரக்கூடிய இடம் இது. இப்போ அதே மாதிரி இங்கேருந்து ஒன்பது, நாலரை சென்ட்ரு, இந்த சென்டருக்கு அடுத்து ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு. இது சுருக்கினுடைய அளவு. இதுதான் சுருக்கு, இது வந்து சென்ட்ரு. இப்போ அதே மாதிரி இங்கே நாலரை ஒன்பது, நாலரை சென்ட்ரு, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, மூணு இன்ச்சு. இது சுருக்கினுடைய இடம். இது வந்து சென்ட்ரு. இப்போ அதே மாதிரி இங்கே ஒன்பது, நாலரை, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு. இது வந்து ஃப்ளீட்னுடைய இது, இது வந்து சென்ட்ரு. இந்த அளவுகள் பிரிக்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மார்க் பண்ணி காட்டுறோம். ஸோ இப்போது இது வந்து பாக்ஸினுடைய இடம். இது சைடில் தையல் தும்பு.
இப்போ ஒன்பது இன்ச்சு இங்கேருந்து இருக்குது. இப்போ நாம் கரெக்டாக இந்த அர்க்காத்து எப்படி பண்ணியிருக்கோன்னு பார்த்துக்கோங்க. ஒன்பது லாஸ்ட்டு டு லாஸ்ட்டு ஒன்பதில் ஒரு அர்க்காத்து, ரெண்டுக்கும் சென்ட்ரு. இந்த சென்டர்லேருந்து பாக்ஸ் நமக்கு தேவையான அளவு நம்ம இங்கே ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ சுருக்கு வைக்கும்போது இதை எடுத்து இந்த ஒன்பது இன்ச்சில் கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த சுருக்கு வந்துடுது இங்கே. இப்போ ரெண்டு பார்ட்டு மொத்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் சுருக்கு வைக்கிற மெத்தடு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தனித்தனியாக இந்த ரெண்டு பார்ட்டுமே தனித்தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுருக்கு வைக்கணும். உங்களுக்கு இதிலே ஸ்டாப்லர் பண்ணி காட்டுறேன் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத. இப்போ ஒரு சுருக்கு ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி இங்கே கரெக்டாக இங்கே இந்த அர்க்காத்தில் இந்த மடிப்பில் கரெக்டாக இதை பண்ணிடுறோம். இப்போ பாக்ஸ் ப்ளீட் வந்து ஒரு சுருக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ கரெக்டாக இந்த தையல் தும்புக்கிட்ட கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறது இப்படி தான் பண்ணணும். இப்போது நமக்கு மூணு இன்ச்சு தேவையான அளவில் இந்த பாக்ஸ் சுருக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே தையல் தும்பு கரெக்டாக வந்து விட்டுட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு சுருக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இதே மாதிரி இப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை அப்படியே அயன் பண்ணிடலாம். ஸோ இப்போ அடுத்த சுருக்கு கரெக்டாக நாம் நம்ம என்ன ஸ்டிச் பண்ணுறோமோ மேலேருந்து கரெக்டாக இந்த சுருக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ அடுத்தது இங்கேருந்து ஒன்பது இன்ச்சு, இதிலேருந்து ஒன்பது இன்ச்சு கரெக்டாக இந்த லைனு அடுத்த ஸ்டார்டிங் இங்கேருந்து இங்கே ஒம்பது இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த மூணு இன்ச்சு அகலம் நமக்கு தேவையான சுருக்கு. இதை இந்த அர்க்காத்தை இதில் கொண்டு வந்து வச்சிடுறீங்க. இந்த சுருக்கை ஒட்டி இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணிடுறோம். இப்போ இதை இந்த மார்க்கில் கொண்டு வந்து வச்சிடுறோம். இப்போ ரெண்டாவது சுருக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
கரெக்டாக இந்த அர்க்காத் பண்ணதில் மடிச்சிட்டிங்கன்னா இப்படி நான் ரெண்டையுமே சேர்த்து மடிச்சிட்ருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியாக வச்சு நம்ம சைடில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சுருக்கு வைக்கக்கூடிய மெத்தட் இப்படி. இப்போது ரெண்டாவது சுருக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இப்போ மூணாவது இங்கேருந்து ஒன்பது இன்ச்சு, இங்கே இந்த ஒன்பது இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் நமக்கு ரெடி தேவையானது மூணு இன்ச்சு. இதுவும் இதுவும் நமக்கு தேவையான பாக்ஸினுடைய அகலம். இப்போது ரெண்டாவது சுருக்கு இங்கே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூணாவது சுருக்கு இதே மாதிரி அப்படியே இந்த சுருக்கு எடுத்து இதில் ஜாயின் பண்ணிடணும். இப்போ இந்த மூணு இன்ச்சு ரெடியாக இருக்கிறத இதை எடுத்து அப்படியே இந்த மார்க்கில் வச்சிட்டிங்கன்னா இப்போ மூணாவது சுருக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி இங்கே இப்போ நாலாவது சுருக்கு இந்த ஃப்ளீட் எடுத்து அப்படியே இந்த ஓரத்தில் வச்சிடுறோம். இப்போ இங்கே இந்த ஃப்ளீட் எடுத்து கரெக்டாக இங்கே ஸ்டிச்சிங் லைனில் இங்கே வச்சிடுறோம். இப்போ உங்களுக்கு தேவையான சுருக்கு நாலு பாக்ஸ் சுருக்குமே வந்து கரெக்டாக அப்படியே இருக்கும். இடுப்பினுடைய அளவு நமக்கு தேவையான அளவு இருபத்தி நாலு, பன்னிரெண்டே கால். இப்போ இந்த சுருக்கு தையல் தும்பு இங்கே எக்ஸஸாக இருக்குது, ரெண்டு பக்கமுமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் அயன் பண்ணும்போது இதை இப்படியே அயன் பண்ணிடலாம். நான் ரெண்டு பார்ட்டையும் சேர்த்து வச்சு உங்களுக்கு காட்டுறதுக்காக பண்ணியிருக்கேன். பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் தனித்தனியாக அப்படி பண்ணிவிட்டு ஒரு சைடு பாக்கெட் வேணுங்கிற சைடு பாக்கெட் போட்டுக்கலாம். இப்போ ரைட் சைடில் பாக்கெட் வேணுன்னா இந்த பாக்கெட் வந்து இங்கேருந்து சைடில் பாக்கெட் போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டு பார்ட்டையும் இந்த சைடும் இந்த சைடும் ஜாயின் பண்ண போகிறோம். பாக்கெட் இருக்க சைடு போக இன்னொரு சைடில் கீழே ஓப்பன் வந்துடும். சுற்றி வந்து பெல்ட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இந்த ஸ்கர்ட் ரெடி ஆயிரும். ஸோ கட்டிங் பண்ணும்போது இந்த சுருக்கை எப்படி டிவைட் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இப்போது ஒரு ஸ்கர்ட்டுக்கான சுருக்கு நீட்டாக அந்த சுருக்கு வந்து விரியாமல் வர்ற மெத்தடு வந்து எப்படிங்கிறத பார்த்துட்டிங்க. ஸோ இப்போ பார்த்தா நம்ம இங்கே அளந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு இடுப்பு, நமக்கு பன்னிரெண்டே கால் வேணும். அந்த பன்னிரெண்டே கால் இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். இந்தா இருக்குது பாருங்கள், இந்த பன்னெண்டே கால் நமக்கு இடுப்புக்கு தேவையான அளவு பன்னிரெண்டே கால் இங்கே கரெக்டாக வந்துடும். ஸோ அப்போ சுற்றி நம்ம பெல்ட்டு போடும்போது நீட்டாக சுருக்கு வந்து ஒரே அளவாக இருக்கும். பிரித்து பிரித்து தைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்லேயே நீங்கள் இப்படி வந்து சுருக்கை டிவைட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி சுருக்கு ஒரே மாதிரி வந்துடும். இதுதான் மெத்தடு. ஸோ இப்போது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுருக்கு ஒன்று போல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணாலுமே அயன் பண்ணும்போது கரெக்டாக இந்த ஃப்ளீட்டுக்கு நேராக கரெக்டாக இப்படி எடுத்து வச்சிடலாம். இந்த சுருக்கெல்லாம் எடுத்து இப்படி ஒரே மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். அயன் பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் இப்படி விரிச்சிட்டாலுமே ரெண்டாவது தேய்க்கும் போது இப்படி ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் அப்படியே வந்து இந்த சுருக்கை கரெக்டாக நாளையுமே டிவைட் பண்ணிவிட்டு மேலே எப்படி வச்சோமோ அதே மாதிரி கீழேயும் அளந்து பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கினுடைய அகலம் மூணு இன்ச்சு கரெக்டாக வந்துடும். ஒவ்வொரு ஃப்ளீட்டும் வந்து மூணு இன்ச்சு கரெக்டாக வர்ற மாதிரி கீழே வச்சுட்டு இப்படி அயன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு ஸ்கர்ட்டுக்கு சுருக்கு எப்படி டிவைட் பண்ணி கட்டிங் பண்ணுங்கிற மெத்தடு இதுதான். ஸோ அடுத்து அடுத்தடுத்து ஒரு இந்த ஸ்கர்ட்டு எப்படி ஸ்டிச்சிங் பண்ணி வருங்கிறதெல்லாம் அடுத்து வீடியோஸ் வந்து போடுவோம். கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் வந்து வேலை ரசாக இருக்க டைம்னால ஸ்டிச்சிங் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வருங்காலங்கள் வந்து உங்களுக்கு அடுத்து வந்து ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுவோம். ஸோ கட்டிங் பண்ணுறது ஒரு ஸ்க ஸ்கர்ட்டுக்கு வந்து எந்த மாதிரி துணியை டிவைட் பண்ணணும் அப்படிங்கிறது மெத்தடு இந்த வீடியோவில் பார்த்து கற்றுக்கிட்டீங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அஞ்சு சுருக்கு வைக்கிறதா இருந்தால் இதே மாதிரி இடுப்பினுடைய அளவு அதிகமாகும் போது இந்த சுருக்கு இப்போ நாலு வச்சுருக்கோம், அஞ்சாக டிவைட் பண்ணோம்னா இதே மெத்தடில் அஞ்சு பாகமாக டிவைட் பண்ணிக்கணும். Okay, thank you.